இலங்கை ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்கள் இந்தியாவிற்கான 3 நாள் கொண்ட உத்தியோகபூர்வ பயணத்தினை வந்து நேற்றைய தினம் ஆரம்பித்திருந்தார். அந்த நிலைமையில இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது 16ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய இன்றைய தினம் அவரினை வந்து உத்தியோகபூர்வமாக வரவேற்கக்கூடிய நிகழ்வும் நடைபெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இருதரப்பு கலந்துரையாடல்களின் பின்னராக இலங்கை மக்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்திலே பல விடயங்கள் அல்லது பல சலுகைகளையும் வந்து வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவினுடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் ஊடகத்துக்கு வழங்கிய செய்தியின் பொழுதே இவற்றை அனைத்தையுமே குறிப்பிட்டிருக்கின்றார். அதனையும் தாண்டி தமிழர் பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கும், குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தினை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவை பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவலை பார்த்தோமானால், நேற்றைய தினம் இலங்கை ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ பயணத்தை, இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த பயணம் வந்து 3 நாள் கொண்ட ஒரு உத்தியோகபூர்வ விஜயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில நேற்றைய தினம் அவர் பயணமாக இருந்தாலும் இன்றைய தினம் அவரை உத்தியோகபூர்வமாக வரவேற்கக்கூடிய நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்திலே தான் நடைபெற்றிருந்தது. இந்த ஒரு வரவேற்பு நிகழ்விலே இந்தியாவினுடைய ஜனாதிபதியான திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் Narendra Modi அவர்கள் உள்ளிட்ட இன்னும் பலர் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குள்ளே இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் இந்திய வெளிவிவகார அமைச்சர், நிதி அமைச்சர், பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்டோரையும் வந்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் வந்து சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். அவர்களுடன் என்னென்ன கலந்துரையாடி இருக்கின்றார் என்பவற்றையும் பற்றி நாங்கள் இதிலே பார்க்க போகின்றோம். அவற்றை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த இரு தரப்புக்கும் இடையிலே நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னராக பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து ஊடகத்தினை சந்தித்து அவர்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதிலே வந்து அவர் குறிப்பிட்ட முதன்மையான ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்கள்ல 200 மாணவர்களுக்கு மாதாந்தம் புலமை பரிசில்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து உறுதி அளித்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஒரு விடயம் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்ட விடயங்கள் யாவன என்று பார்த்தோமானால், இலங்கையின் வளர்ச்சிக்கு இந்தியாவின் வலுவான ஆதரவு எப்போதும் கிடைக்கப்பெறும். இலங்கைக்கு india இதுவரை $5 பில்லியன் கடன் மற்றும் மானிய உதவிகளை வழங்கியுள்ளது. மேலும் இலங்கையின் 25 மாவட்டங்களிலும் எங்களின் ஒத்துழைப்பு உள்ளது. அத்தோடு எங்கள் திட்டங்களின் தேர்வு எப்போதும் பங்காளி நாடுகளின் அபிவிருத்தி முன்னுரிமைகளை அடிப்படையாக கொண்டது.
இலங்கையுடனான இந்தியாவின் அபிவிருத்தி ஒத்துழைப்பின் கீழ் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றோம். அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கையின் 1500 அரச ஊழியர்கள் இந்தியாவில் பயிற்சி பெறுவார்கள். வீட்டு வசதி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, விவசாயம், பால்வளம், மீன்வளம், உட்கட்டமைப்பு மேம்பாடு ஆகிய துறைகளில் இந்தியாவின் ஈடுபாடும் முக்கியமானதாக காணப்படும். இலங்கையின் தனித்துவமான டிஜிட்டல் திட்டத்தில் இந்தியாவும் பங்கேற்கும். இந்தியாவும் இலங்கையும் ஆழமான நாகரீக மற்றும் வரலாற்று உறவுகளில் வேரூன்றிய 2500 ஆண்டுகளுக்கு மேலான உறவை பகிர்ந்து கொள்கின்றன. இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முதலில் கொள்கை மற்றும் அதன் பாதுகாப்பு மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் வளர்ச்சி பார்வையால் இந்த இணைப்பு மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. பகிரப்பட்ட கலாச்சார, பாரம்பரிய மற்றும் மக்களுக்கிடையேயான பரிமாற்றங்கள் இருதரப்பு கூட்டாண்மையின் அடித்தளத்தை உருவாக்குகின்றன. இது வர்த்தகம், கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு போன்ற பல்வேறு பகுதிகளை உள்ளடக்கியது. இலங்கையில் உள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த சமூகம், தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் சிறிய அளவிலான வணிகத்தை மையமாக கொண்ட தொழில் வல்லுநர்கள் இருதரப்பு இயக்கவியலுக்கும் பங்களிக்கின்றனர். ஏறக்குறைய 1.6 மில்லியன் இந்திய வம்சாவளி தமிழர்கள் மற்றும் 10,000 இந்திய வம்சாவளி மக்கள் வர்த்தகம் மற்றும் பிற துறைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த குழுக்கள் இரு நாடுகளுக்கு இடையே சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார தொடர்புகளை வளர்க்கும் பாலமாக செயற்படுகின்றன என்று இது போன்ற முக்கியமான பல கருத்துக்களை வந்து அவர் அந்த ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதனையும் தாண்டி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் வந்து இன்னமும் முக்கியமான பல நபர்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இதிலே பிரதானமான நபர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டோமானால் இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், அது மட்டுமின்றி இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஆகியோரை சந்தித்து வந்து ஜனாதிபதி அவர்கள் கலந்துரையாடி இருக்கிறதாக ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு வந்து தெரிவித்திருக்கின்றது. இதிலே வந்து ஒவ்வொருவருடனும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு விதமான விடயங்களை பற்றி கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அதிலே குறிப்பாக இந்த இந்திய நிதி நிறுவன அலுவல்கள் அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுக்கும் இடையில நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுது பேசப்பட்ட விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், இந்திய இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரு நாட்டுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை வந்து விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பாக வந்து விரிவாகவே கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த இந்திய சுற்றுலா பயணிகளை வந்து இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மட்டுமல்லாமல் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் வந்து அந்த இடத்திலே கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது.
அதே சமயம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுக்கு இடையிலே நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுது இது வந்து ஒரு சிநேகபூர்வமாக நடைபெற்றது மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்தும் வந்து இந்த சந்திப்பின் பொழுது கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டினுடைய சுற்றுலா, முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில வந்து ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் வந்து இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் இதன் பொழுது வந்து கவனம் செலுத்தப்பட்டதாக ஊடக பிரிவு வந்து தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் அவர்களுக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுக்கும் இடையிலே நடைபெற்ற சந்திப்பின் பொழுது இந்த வலயத்தினுடைய பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் பாத்தீங்கன்னு சொல்ல சொன்னால் இந்த வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், அது மட்டுமல்லாமல் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் வந்து இந்த கலந்துரையாடலின் பொழுது கலந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியாவுக்கு மேற்கொள்ளப்பட்ட இந்த விஜயமானது நிச்சயமாக வெற்றி அளிக்கக்கூடிய விதத்திலே நடந்திருக்கின்றது என்று சொல்லலாம். ஆகவே அவருடைய இந்த முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்தின் பின்னராக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் இந்தியாவினுடைய முழு ஆதரவும் இருக்கும் என்பதையும் வந்து எங்களால் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எதிர்வருகின்ற காலங்களினுடைய இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது நிச்சயமாகவே எப்பொழுதுமே உயர்ந்து கொண்டேதான் செல்ல வேண்டும். இதற்கு கீழாக நாங்கள் பார்த்தோமானால் இது இலங்கை வந்து இன்னும் பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் ஜனாதிபதியினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இலங்கையினுடைய முன்னேற்றத்துக்கானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.